வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, மூதுரையிலிருந்து ஔவையார் கூறும் அடக்கத்தை காண்போம் வாருங்கள். அடக்கம் உடையார் அறிவிலர் என்று எண்ணிக் கடக்கக் கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வரும் அளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. அடக்கமாக இருக்காங்க, அவங்கள பார்த்தா ஒன்றுமே தெரியல அந்த அளவுக்கு அப்படின்னு தோற்றப்பொலிவை வைத்து எடை போடாதீங்க. அடக்கமாக அமைதியாக காத்திருக்காங்கன்னா எப்படி, எதுக்கு உவமைப்படுத்துகிறாங்க பாரு. ஓ மடைத்தலையில் ம மடுவில் ஓடும், ஓடுற மீன் ஓடும், இதெல்லாம் சின்ன மீனாக இருக்குதுன்னு சொல்லி ஒற்றை காலில் ஒரு கொ கொக்கு நின்றுட்டு இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க. ஓடு மீன் ஓட உருமீன், உருமீன்னா பெரிய மீன் வரும் அளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. காத்திருந்து பெரிய மீன் வரும்பொழுது தலையை சாய்த்து அந்த அலகால் பிடிச்சிக்கும். அந்த மாதிரி உரிய நேரம் வரும் வரை அடக்கமுடையவராக இருந்து அவங்க வெற்றி பெறுவார்கள் என்று கூறுகின்றார் ஔவையார். நன்றி, வணக்கம்.